ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா மூணாவது ப்ரைஸ் வாங்கியிருக்கான்.
எனக்கு கோல்டு மெடல் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா என் பையன் பிறந்த நாளுக்காக ட்ரெஸ் எடுக்க போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லக்கி கடைக்கு தாங்க போகிறோம். எல்லாரும் வாங்க, எல்லாரும் துணி எடுத்துகிட்டு போகலாம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமுல்லை வாசல் லக்கி. லக்கின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் லக்கி வராது. இந்த லக்கியில் நம்ம துணி எடுக்க வந்திருக்கோம் பையன் பிறந்த நாளுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு வந்தோம்னா இங்கே உள்ள ஸ்டாஃப்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பணிவாக எல்லாருமே வந்து கவனிக்கிறாங்க.
வாங்க.
என் பையனுக்கே ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு நாற்பது பேண்ட் எடுத்து கொடுத்தாங்க. போட்டு போட்டு பார்க்குறான், கைட்டு கைட்டி எடுக்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக செய்கிறாங்க, அருமையாக இருக்குது. எங்கே நீங்கள் துணி எந்த நிகழ்ச்சிக்கு துணி எடுத்தாலும் லக்கிக்கு வாங்க. அருமையான கடை, சூப்பர். திருமுல்லை வாசல், மயிலாடுதுறை மாவட்டம் திருமுல்லை வாசல்ல இருக்குங்க லக்கி கடை. பேரே லக்கி தான். நமக்கு பெருமையாக இருக்குது. அந்த அளவுக்கு சிறப்பாக, அந்த அளவுக்கு எவ்வளோ பொறுமையாக எல்லாருமே இருக்காங்க. அதுதாங்க எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ நம்ம ட்ரெஸ் எடுக்கலாம், வாங்க பார்க்கலாம். அருமையான துணிகள் மேலே வேற தொங்க விட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அத்தா இருக்காங்க பாருங்க. இவங்க தான் ஓனரு. கையை கொடுங்க அத்தா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
யார் தம்பிக்கு தானே? யாருக்கு தம்பிக்கு தானே?
நீ நீ காமிட வாய பார்க்காத.
தம்பி தானே ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம்.
சரிண்ணே,
உங்கள் கடையில் எடுக்கணும்னு எடுக்க வந்திருக்கோம். இப்போ எடுக்க போகிறோம்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா. நம்ம கடையில் எல்லாமே தரமா இருக்கும் பாருங்க.
தரமாகவும் இருக்குது, குறைவாகவும் இருக்குது விலை.
அண்ணே, இது வந்து புதுசாக வந்திருக்குண்ணே.
அதுதான் எனக்கு பிடிச்சி.
பாப்கார்னு புதுசாக வந்திருக்குண்ணே.
பாப்கார்னா இது?
பாப்கார்ன்லேயே பிளெயின் வந்திருக்கு, பிரிண்டட் தனியாக இருக்குண்ணே.
ஆ பொரிச்சு சாப்பிட முடியாதா?
பொரிச்சு சாப்பிட முடியாது. ஆனா ஆனா போட்டுக்கலாம், போட்டா சூப்பரா இருக்கும் சட்டை.
இங்கே பாருண்ணே, பாப்கார்ன்லேயே பிளாக் கலர்ண்ணே. இது தம்பி சைஸுக்கு ஃபுல்லாக வந்திருக்கு.
ம்
பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே இருக்குது இதில்.
அடுத்து
எல்லா கலர் வெரைட்டிஸும் இருக்கு.
சூப்பராக இருக்கு. எல்லாம் வெட்டி வெட்டியாக இருக்குது. ஆனால் சாப்பிட தான் முடியாது போல இருக்கு.
அருமையாக இருக்கும். ஆமாண்ணே, ஆனால் நல்லா இருக்கும் உடுத்திக்கிறதுக்கு. இது பாருங்க, நல்லா இருக்காண்ணே தம்பிக்கு.
அருமையாக இருக்குங்க. இதை பேக் பண்ணுங்க.
சரிண்ணே, பேண்ட்டு பார்த்துடலாமாண்ணே?
சூப்பர். ஆ பேண்ட்டு பார்த்துடலாம், சூப்பராக இருக்குது.
பேண்ட் அப்படியே அந்த கவுண்டர் பேண்ட் சொல்லி வச்சிருக்கேன், அந்த கவுண்டர் போயிடுவாரு. அந்த கவுண்டர் கூட்டு போயிடுவாப்பா. பேண்ட் காட்டிடுறேன்.
அப்படியே போயிடுவோம் காக்கா.
அப்படியே பேண்ட் செக்ஷன் ஃபுல்லா சரக்கு நிறைய இருக்குன்னு சொல்லிருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸு சட்டை எடுத்துட்டோம், பேண்ட் எடுக்க வந்திருக்கோம் பையனுக்காக. பார்த்தீங்கன்னா விதவிதமாக இருக்குது. எதை பார்த்தாலும் எடுக்கலாம் போல தோணுது. எதை எடுக்குன்னு எனக்கே தெரியல. கடைக்காரவங்க தான் கேட்கணும். அந்த ட்ரெஸ்ஸுக்கு எதுக்கு நான் மேட்சாக இருக்கும்,
சும்மா சும்மா அண்ணே, லைட்டாக டோன் மாதிரி புதுசாக வந்திருக்கு தரவானே.
அந்த ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த லைட் போனா புது
சும்மா காட்டுற மாடல் பாருங்க.
ஆமாண்ணே, ஆமாண்ணே, ஆமாண்ணே,
புதுசாக இறக்கிட்டே இருக்கீங்களா? அது எப்படி உங்களால் மட்டும் முடியுது?
அதுதானே லக்கி.
அதுதான் லக்கியா. இங்கே பத்தியா என்னடா கிஞ்சி கிஞ்சி இருக்கு,
மாடலே அதானே புதுசா வந்திருக்கேன்.
கிஞ்சி பண்ணா
ஆமா,
சிக்ஸ் ஆ
ஏகப்பட்ட மாடல் வச்சிருக்காங்கப்பா.
அண்ணே, இது புதுசாக வந்திருக்குண்ணே.
ஐயோ,
லைட் கலரா போடுங்க.
டோன்லேயே வந்து இது சிக்ஸ் பாக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா ஜாக்கர் வச்சு வந்திருக்கு.
லைட் கலர்
அதுலேயே வந்து
இதுதான் வருமானம். அது
எல்லாம் எல்லாம் எலாஸ்டிக் டைப் தானே?
வருண்ணே, வருண்ணே.
எலாஸ்டிக் தான் எல்லாம்.
எல்லாமே சிக்ஸ் பாக்கெட்ண்ணே.
ஆ வெரி குட் வெரி குட்.
எல்லாமே எலாஸ்டிக் டைப் தானே?
அருமை. நான்லாம் போடவே இல்லை பேண்ட்டெல்லாம்.
எல்லா கலர்லையுமே இருக்குண்ணே உங்களுக்கு. எந்த கலர் கேட்டாலும் தருவேன்.
சூப்பர் சூப்பர். ஆ அருமை. எல்லாமே எலாஸ்டிக் தான்.
எல்லாமே எலாஸ்டிக் தானே.
அங்கே பாருங்க, இழுத்தாலும் இப்படி வரும், ஒன்றுமே அறவாதுங்க.
டைலருக்கு கூலி கொடுத்தோம்னு வச்சிங்களா நம்மளால முடியாது.
பாருங்க, இது அப்படியே டோனுங்க.
டோனா இது?
ஆமாண்ணே.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குண்ணே, வச்சிருக்கேண்ணே.
சிம்ரன் பேண்ட் வச்சிருக்கீங்களா?
ஸ்னேகா பேண்ட் தரேண்ணே உங்களுக்கு.
சினேகா பேண்ட் வேற இருக்கா? இருக்கா பாடுறா.
ஆஹா
சினேகா பேண்ட் இங்க பாருங்க. அடா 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 அடா, சினேகா பேண்ட் வச்சிருக்காங்க. வேற என்ன வச்சிருக்கீங்க?
அப்படியே கட் பண்ணீங்கன்னாக்கா மலிவால ஒரு பேண்ட் வந்துருங்கண்ணே, காட்டுறேண்ணே.
மலிவா இருக்கா?
கண்டிப்பாங்க.
இங்க பாருங்க, மலிவான விலையில பேண்ட் கொடுக்குறாங்க.
இதுக்கு அப்படியே மேட்சிங்காக பக்காவாக
எந்த கடையிலும் கொடுக்க மாட்டாங்க. சட்டையும் பேண்ட்டும் இங்க பாருங்க, மேட்சிங்காக அருமையாக கொடுத்துருக்காங்க.
மேட்சிங்காக இருக்குண்ணே.
இதை தான் என் பிள்ளை பர்த்டேக்கு நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். சிறப்பாக இருக்கும். நீங்கள் துணி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம லக்கிக்கு வாங்க.
திருமலை லக்கி, சீர்காழி தாலுக், திருமலை வாசல்.
திருமுல்லை வாசல், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா திருமுல்லை வாசலில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் இருக்குது ஹாஸ்பிட்டலு.
ஆமாம் ஆமாம், எதிர்த்தாப்புல.
அதுக்கு பக்கத்தில் வந்தீங்கன்னா நம்ம லக்கி கடை இருக்கும்.
ஆமாம்.
சிறப்பாக எடுங்க, சந்தோஷமாக எல்லாருமே வாழணும். அப்படியே ஆ அதுதான் மெயின்.
நீங்கள் தான் நீங்கள் தான்.
லக்கியில் பார்த்தீங்கன்னா போய் மூணு நாளைக்கு முன்னாடியே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த கடையில் அவ்வளோ கூட்டம், மக்கள் நெறிகிறாங்க. அதனால் முன்னாடியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி சாமி கும்பிட்டுட்டு birthday கேக் வெட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். லக்கி மேலும் மேலும் வளரணும். அன்னை தெரசா அவரோட ஆசீர்வாதத்தோடு இன்றைக்கி birthday கொண்டாடுறோம். என்னுடைய மகனுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது பிறந்த நாள். பதினோரு வருஷம் ஆச்சுங்க பிறந்து. எல்லோரும் வாழ்த்துங்க, ஹாப்பி birthday சொல்லுங்கள். நூறாண்டு வாழணும்னு சொல்லி எல்லாரும் வாழ்த்தணும். ம் இப்போ பார்த்தீங்கன்னா கேக் கட் பண்ண போகிறோம். ஹாப்பி birthday சிறப்பாக கொண்டாடுறோம் இன்னைக்கு. Happy birthday to you, happy birthday Thirumugilan, happy birthday to you,
Happy
birthday Thirumugilan to you.
அருமையாக birthday கொண்டாடிக்கிட்டே இருக்கோம். என் பையனுக்கு கேக்கு ஊட்டுறேன். இதேமாரி எல்லாருமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். எல்லாருமே போய் லக்கியில் அருமையான குறை மிக மிக குறைவாக கொடுக்குறாங்க. அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அங்கே போய் ட்ரெஸ் எடுங்க. பாருங்கள் எப்படி அருமையாக இருக்கு பாருங்க, ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது. ஆஹா, கேக்கு பார்த்தீங்கன்னா வெட்டிக்கிட்டே இருக்கோம். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வேறு நிறையா பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. கேக்கு வெட்டி கொடுத்துக்கிட்டே இன்றைக்கி ஹாப்பியாக birthday கொண்டாடுறோம்.
Happy birthday Thirumugilan. Happy birthday Thirumugilan. Happy birthday Thirumugilan.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் திருமுகிலன் பர்த்டேவுக்கு கோழி கூட வந்துருச்சு பாருங்க. எல்லாம் birthday ஹாப்பி birthday சொல்லுது. மாங்காய் போட்ட சாம்பார் அருமையாக சாப்பிடுங்க.
திருமுகிலன் வந்த கறி குழம்பு போடுவாங்கன்னு பார்த்தா சாம்பார் போட்டிருக்காங்க.
தம்பி, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
என் திருமுகிலன் பிறந்தநாளே.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மருவத்தூர் அடிகளார் பிறந்த நாள். இந்த அடிகளார் பிறந்த நாள் அன்னைக்கு தான் என் பையனும் பிறந்தான். அதனால நம்ம கவுச்சி சமைக்கல. இன்னைக்கு சாம்பார், ரசம், மோர், வடை பாயசத்தோட சாப்பாடு கொடுக்குறோம். சாம்பார் போடுறோம். மாங்காய் முருங்கைக்காயெல்லாம் போட்டு சாம்பார்.
என் birthday வீடியோவில் இன்னொரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
கேக்கையும் தின்னுட்டு வாழைப்பழத்தையும் சாப்பிடலடா. சாப்பிடு சாப்பிடு.
சர்ப்ரைஸ் கிஃப்ட்னு பார்த்தீங்கன்னா நான் எல்கேஜிலேருந்து மெடலே வாங்கினதில்லை, ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இப்போ தான் பதினோராவது வயசில் நான் வந்து மெடல் வாங்கியிருக்கேன் ஷார்ட் புட்டில்.
சாப்பிடலையா?
ம்
இங்கே பாருங்க, எனக்கே நானும் படிச்சிருக்கேன், இந்த மாதிரி மெடல்லாம் வாங்கினதே கிடையாது. என் பையன் வாங்கியிருக்கான் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா மூணாவது ப்ரைஸு தான்.
ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா மூணாவது ப்ரைஸ் வாங்கியிருக்கான். இந்த மாதிரி நிறையா ப்ரைஸ்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு தங்க ப்ரைஸ் ஃபஸ்ட்டு ப்ரைஸ்லாம் வாங்கணும், ரெண்டாவது வெள்ளி, அடுத்தது மெடல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வாழ்த்துங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எனக்கு கோல்டு மெடல் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. மக்கள்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக எல்லா மக்களும் ச சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இன்னும் இந்த சேனலை வந்து மேலே மேலே வளர்க்க போகிறோம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. பாய்.
நம்ம என் பையனோட ஃப்ரெண்டுகள்லாம் சொன்ன மாரி நீங்களும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பாய்.